மொனராகலை பகுதியிலிருந்து அம்பைவல பாற்பண்ணைக்கு சோளமேற்றி சென்ற லொரியொன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. நுவரெலியா பட்டிபொல பிரதான வீதியில் ரூவான்எலிய பகுதியில் குறித்த லொரி எதிர்பாராத விதமாக சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து பிரதான வீதியில் நடுவில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. லொரி பிரதான வீதியில் குடை சாய்ந்துள்ளதால் அவ்வீதி வழியாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் குறித்த பகுதிக்கான போக்குவரத்து தற்போது ஒரு வழி பாதையாக இடம்பெற்றதாகவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்து இன்று சனிக்கிழமை அதிகாலை இரண்டு மணியளவில் நேர்ந்துள்ளதாக நுவரெலியா போக்குவரத்து போலீசார் தெரிவித்தனர். லொரியில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக சாரதிக்கு கட்டுப்படுத்த முடியாத காரணத்தால் விபத்து ஏற்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. லொரியில் சாரதியும் உதவியாளரும் பயணித்துள்ளதாகவும் எனினும் சிறு காயங்களுடன் தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை நுவரெலியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.